ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் kuttysabi. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி தாரமங்கலத்தில் Canon Class ஒன்று சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஃபோட்டோகிராஃபர் எல்லா ஃபோட்டோகிராஃபரும் அங்கே வந்து மீட் பண்ணுவாங்க. அப்புறமா நிறைய விஷயம் சொல்லிக் கொடுப்பாங்க. கெனான் கேமராவில் என்னென்ன அப்டேட் வந்திருக்கு, ஏகப்பட்ட சாஃப்ட்வேர் அப்டேட் எல்லாமே சொல்லி தருவாங்க. அப்புறமா இது எப்படி சொல்கிறதுனா, ஃபோட்டோகிராஃபர் மட்டும் இல்லை, ஃபோட்டோகிராஃபியில் இன்ட்ரெஸ்ட் உள்ள ஆளுங்களும் வந்து கலந்துக்கலாம். இந்த கிளாஸ் தெரியலனாலும் சரி, அடுத்த கிளாஸ் யாரையாவது ஃபோட்டோகிராஃபர் தெரிஞ்சவங்களை கேட்டாவது வந்துருங்க. அப்புறமா வாங்க போயிட்டு அங்கே என்னென்ன நடக்குது, என்னென்ன சொல்லி தராங்கன்ட்டு எல்லாமே நம்மளோட யூடியூப் சேனல் எடுத்து போடுவோம்.
மக்களே, நம்ம கரெக்டாக வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம் செங்குந்தர் திருமண மண்டபம் தாரமங்கலத்துக்கு.
காய்ஸ், நம்ம Canon கிளாஸுக்கு செங்குந்தர் மண்டபம் வந்தாச்சு. உள்ளே போயிட்டு ஃபுல்லாக இந்த Insta 360 வச்சு தான் கவர் பண்ண போகிறோம். உள்ள என்ன நடக்குதுன்னு உள்ளே போயிட்டு வாங்க, எல்லாம் காட்டுறேன்.
மண்டபத்துக்கு வந்து பார்த்தா நமக்கு தெரிஞ்சவங்க ஏகப்பட்ட ஸ்டுடியோ நண்பர்கள் வந்திருந்தாங்க. அப்புறமா Canon R5 Mark 2வும் கெனானில் R8 ரெண்டு புது மாடலையும் நல்லா இன்வைட் பண்ணியிருந்தாங்க. வெளியிலேயே ஃப்ளக்ஸ்லாம் வச்சு, அப்புறமா என்ட்ரன்ஸ்லேயே கெனானோட பார்கோடு வச்சு அதோட டீட்டெயிலாம் நம்ம டேரெக்டாக கெனான் ஷோரூமுக்கு சென்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் வச்சுருந்தாங்க. அப்புறமா எல்லாத்தையும் சைன் போட சொன்னாங்க. உள்ளே போயிட்டு பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் பேர் அப்போ தான் வந்துட்டு இருந்தாங்க. ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. கெனான் கேமராவுக்குலாம் ஜென்ரல் சர்வீஸ் எல்லாமே ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. நிறைய பேர் அதுக்கப்புறம் நிறைய கேமராலாம் வச்சிருந்தாங்க, அதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம நிரோ அண்ணா ஒரு வீடியோ கேமரா கெனானில் எடுத்துக்கிட்டு ஏதோ நோண்ட தெரியுமா என்னன்னு தெரியல, ஏதோ நோண்டிட்டு இருந்தாரு. அப்புறமா சதீஷ் அண்ணா உள்ள வந்துட்டு ஃபன் பண்ணிட்டு இருந்தாரு. இன்னொரு கேமரா எடுத்துக்கிட்டு மாணிக்க அண்ணாவை ஏதோ யூஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அப்புறமா ஆதி அண்ணா வழக்கம் போல தாங்க எப்பவுமே ஃபன் பண்ணுவார்ல, ஒரு ஃபன்னை போட்டாரு. காய்ஸ், எக்கச்சக்கமான கேமரா ஜென்ரலாக சர்வீஸ் பண்ணி கொடுத்தாங்க. நம்மளும் அப்படியே கேமராலாம் ஒரு வீடியோ எடுத்துட்டு அப்புறமா நிகழ்ச்சி தொடங்க ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. நிகழ்ச்சி தொடங்க ஸ்டார்ட் ஆனதும் வழக்கம் போல தாங்க தலைவர் எல்லாத்துக்கும் போர்வை சால்வை போத்துறது, அப்புறமா கெனான் ஷோரூம்லேருந்து வந்தவங்க சால்வை போத்துறது, யார் இந்த நிகழ்ச்சி நடத்தி கொடுத்தாங்களோ அவங்களாம் அப்படி சால்வை போத்திட்டு அப்புறமா அண்ணா பேச ஆரம்பிச்சாருங்க. பேச ஆரம்பிச்சதும் அது இது தேவையில்ல அதெல்லாம் பேசலைங்க. கரெக்டாக கேமரால என்ன இருக்கோ அதை மட்டும் கரெக்டாக சொன்னார். கெனான்ல இவ்வளோ ஃபீச்சராக எனக்கு ஆச்சரியமா இருக்குங்க. கேப்ல டீ ஆதி அண்ணா எங்கே எடுத்துட்டு வர்றது இல்லை, சதீஷ் அண்ணாவுக்கு மட்டும் கொடுத்துட்டு போயிட்டு இருக்கு, எங்களுக்கு கொடுக்காம. நிகழ்ச்சி முடிஞ்சது திரும்ப சால்வை போத்திட்டு, ஏன் தெரியுமா நான் எதுவுமே நடந்ததை சொல்லலை, அடுத்த டைம் கண்டிப்பாக இந்த மாதிரி கிளாஸ் நடந்தால் கண்டிப்பாக போங்க, எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லஞ்சை முடிச்சுட்டு அப்படியே எல்லா ஃபோட்டோகிராஃபருக்கும் பாய் பாய் சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு kuttysabi Photography follow பண்ணிக்கோங்க.